ஹாய் காய்ஸ், அல்ஹரிக் ஆரஞ்சு ஃபார்மோட ப்ரீவியஸ் பார்ட் பார்த்துருந்தீங்கன்னா இந்த vlog உங்களுக்கு வந்து மனசிலாகும். இது வந்து அதோட கண்டினியூஷன் வீடியோ தான். ஆரஞ்சு ஃபார்ம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து அடுத்து வந்து ஒரு ஹிடன் ஸ்பாட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் வந்து கண்டுபிடிச்சோம். சரி ஓகே, அப்போ அந்த ஹிடன் ஸ்பாட்டுக்கு போகலாம் அப்படின்னு. சரி ஓகே, வண்டியை விட்டால் அங்கே என்னடா ஒரே ஆரஞ்சு, இந்த இது ஆரஞ்சு ஃபார்முக்கு பதில் ஃபுல்லாக டேட்ஸ் ஃபார்மாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே என்னவோ வந்து கொஞ்சம் காட்டு செடியாவது நிற்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு போயிட்டே இருந்தோம். ஆனால் வந்து கூகுளில் தெரியும்ல, நம்ம ஒரு இடம் போட்டால் அது வேற ஒரு இடத்துல கொண்டு விடும். அப்படி நாங்கள் சுற்றி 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 பார்த்தா அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து ரொம்ப பசிக்க தொடங்கிடுச்சு. பசிக்க தொடங்கின அப்புறம் சரி ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தா சுற்றி சுற்றி பார்த்தா ஒரு கடை கூட இந்தியன் ரெஸ்டாரண்ட்டும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் அப்போ தான் புரிஞ்சுது ரொம்ப ஒரு ஏதோ ஒரு வில்லேஜில் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து ஊரை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மாதிரி நிறைய வீடெல்லாம் வந்து இருந்துச்சு. ஆனால் வந்து ஃபுல்லாக வந்து டேட்ஸ் ஃபார்ம் ட்ரீ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ வந்து கூல் கிளைமேட்னால அந்த அந்த டேட்ஸ் ஃபார்மாவது கொஞ்சம் பச்சை பச்சைன்னு இருக்குது. அல்லனா வந்து காடு மாதிரி தான் இருந்திருக்கும். அதுலேயும் ஒன்று ரெண்டு இலை தான் இருந்திருக்கும். எனவே பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. சரி ஓகே விடுறா வண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தேடி தேடி பார்க்க ஒரு ரெஸ்டா ரெஸ்டாரண்ட்டு எதுவுமே கிடைக்கவே இல்லை. திருப்பியும் மண்ணாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க நேரம் அதுக்கப்புறம் இல்லைங்க, கொஞ்சம் வந்து டேட்ஸ் ஃபார்ம் ஆகி தான் ஃபுல்லாகவே இருந்துச்சு. இங்கே வந்து கல்டிவேஷன் ஏரியானால வந்து கொஞ்சம் வந்து டேட்ஸ் ஃபார்ம் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. பார்க்க நம்ம ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருந்துச்சு. இதை பார்க்க வந்து தென்னை மரம் மாதிரியே இருந்துச்சு. நல்லா தான் இருந்துச்சு பார்க்க. ஆனால் வந்து என்னடா சாப்பிட்றதுக்கு ஒரு இடமுமே கிடைக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா ஒரு கப்சா கடை கிடச்சிச்சு. அங்கே பார்த்தா என்னடா சாப்பாடு பதில் இந்த ஆடு மாடு சாப்பிட்ற மாதிரி குளம் எல்லாம் தாராங்களே அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் வந்து கப்சா ரைஸ் கொடுத்தாங்க. நம்ம எப்படி நம்ம நிறைய பேர் இருந்தால ஒரு பெரிய வந்து டிஸ்போசபிள் she sheet விரிச்சிட்டு அதில் வந்து கப்சா ரைஸு, அப்புறம் வந்து இது வந்து சுட்ட சிக்கன் ஃபார்முன்னு சொன்னாங்க. அதனால் வந்து அது, அப்புறம் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, அந்த மாதிரி வந்து அது ஒரு டொமேட்டோ சாஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் மறுபடியும் வண்டியை விட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹிடன் ஸ்பாட் இருக்குன்னு சொன்னாங்க, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே ஒரு சாப்பாட்டுக்கே இவ்வளோ அலைஞ்சு கண்டுபிடிச்சிருக்கமே, இந்த ஹிடன் ஸ்பாட்டை எப்படிங்க கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தேடி தேடி பார்த்தோம். என்னடா போன இடம் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு வந்த வழியிலேயே திரும்ப போனோம். திரும்ப போயிட்டு அதுக்கப்புறம் வந்து கூகுளில் போட்டு கூகுள்கிட்ட கேட்டால் அது சொல்லுது இன்னும் ஒரு half and half an hour இருக்குது அப்படின்னு. திருப்பியும் வந்து தேடி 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 பார்த்தா அப்போ நாங்கள் நினச்சோம், ஐயோ இன்னும் ரெண்டு மூணு பிளேஸ் வந்து பார்த்து வச்சுருக்கோமே, இன்னைக்கு போக முடியுமா என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தோம். சரி ஓகே பரவாயில்ல நம்ம தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க பச்சையாக இருந்துச்சா நம்ம ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே எப்படியாவது பச்சையாட்டாவது இருக்கே நம்ம சுற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் சுற்றி சுற்றி போனதாங்க மிச்சம். ஃபைனலாக கூகுள்கிட்ட பேசி பேசி என்ன நீங்கள் எங்களுக்கு வந்து அந்த ஹிடன் ஸ்பாட்டு கூட்டிகிட்டு போவீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப க்யூரியாசிட்டியாக இருந்துச்சு. சரி ஓகே என்னை கண்டுபிடிச்சிடலாம், சுற்றி சுற்றி போனாலும் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து பிரிட்ஜு அதுக்கு கீழோடியெல்லாம் வந்து பறந்து பறந்து காரு நூற்றி நாற்பதுல ஸ்பீடாக போகுதுங்க. ஆனால் வந்து கண்டே பிடிக்க முடியல. கடைசி பார்த்தா சரி ஓகே த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சு, இன்னைக்கு போவோமா போக மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி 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 கூகுள்கிட்ட கேட்டு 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 நம்ம இங்கே போயிட்டே இருக்கோம். போனால் வந்து இடத்த தான் கண்டே பிடிக்க முடியல. செர்ரா வண்டியை விடுடா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் நாங்கள் வந்து நூற்றி நாற்பது ஸ்பீட்லேயே வந்து கண்டுபிடிக்காம என்னை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி போகிறாங்க. சுற்றி சுற்றி போய் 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 அந்த இடத்த என்னை கண்டுபிடிக்காம விடவே கூடாதுங்க, கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற பசிக்குதுங்காரு. திருப்பியும் வந்து இப்போதான் சாப்பிட்டுட்டு வந்தோம், மறுபடியும் பசிக்குது, மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த ஹிடன் ஸ்பாட்டை கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு ஒரு கூகுள் மேப்பை போட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டோம். அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க ஆல்ஷெய்பா ரிசர்வ். அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தாச்சுன்னா அவங்க சொல்கிறாங்க வீக்கெண்டில் வந்து ஃபார்ட்டி ரியால் வந்து டிக்கெட்டும் அதர் தன் டேஸில் வந்து டுவெண்ட்டி ரியால் தான். அப்போ எங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ரியால் தான் டிக்கெட் வந்து சார்ஜ் பண்ணாங்க. ஏன்னா வந்து அதில் வந்து நான் உங்களுக்கு வந்து ஸ்லோ இதில் வந்து அதோட வந்து டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், எப்போ ஓப்பன் ஆகும், என்ன டைம், வின்டர் விசிட்டிங் ஹவர்ஸு, அப்புறம் வந்து அந்த அங்கே என்ன சொல்கிறது அவங்களோட பேர்ட் அனிமல்ஸுக்கு வந்து நம்ம வந்து ஃபீட் பண்ணக்கூடாது, ஸ்ட்ரிக்ட்லி ப்ரோஹிபிட்டட். அதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து கிளியராக லெசன் பண்ணியிருக்கேன். என்ட்ரன்ஸ் எடுத்த உடனே இப்படி தான் இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து மேலே ஒரு வந்து ஒரு மான் வச்சுருந்தாங்க, அது ஆர்டிஃபிஷியல் தான். அதுக்கப்புறம் வந்து உள்ளாடி வந்து நிறைய வந்து ஷாப்பெல்லாம் வச்சுருக்காங்க, ஃபுட்ஸு எல்லாமே உங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கிடைக்கும். அப்புறம் வந்து ரெண்டு மூணு வாஷ்ரூம் மேலுக்கு தனி ஃபீமேலுக்கு தனி செப்பரேட்டாக எல்லாமே வச்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சு. இந்த ஃபுல் வியூவே ஒரு சும்மா ஒரு ரிசார்ட் மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து இங்கேயும் ஆரஞ்சு ஃபார்மு ஒரு கிணறு மாதிரி இருந்துச்சு. என்னடா கிணறு மாதிரி இருக்குது, ஃபிஷ் ஏதோ வளர்க்காங்கன்னு பார்த்தா வேற தண்ணி தாங்க இருந்துச்சு. அப்புறம் திருப்பி சரி ஓகே ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு என்ன சொல்கிறது இந்த பூக்களை சற்று ஓய்வெடுங்கள் ஒரு சாங் வரல, அந்த சாங்கில் வந்து ஐ மூவியில் வர மாதிரி நிறைய பூ இருந்துச்சு. அந்த அளவுக்கு உள்ள பூ இல்லை, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பூ இருந்துச்சு. சரி ஓகே ரெண்டு மூணு ரீல்ஸ் எல்லாம் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரீல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அப்புறம் வந்து இங்கே அனிமல்ஸு மானெல்லாம் வந்து பக்கத்தில் வருதுங்க. இது வரைக்கும் என் லைஃப்பில் வந்து மானை பக்கத்தில் பார்த்ததே கிடையாது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டா அது என்னை விட வந்து பத்து மைல் ஸ்பீடில் ஓடிட்டுங்க. ஆனால் வந்து ஃபர்ஸ்ட்லேயே போட்டிருந்தாங்க அனிமல்ஸ் எல்லாம் பக்கத்தில் வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்தா என்னடா ஒன்றுமே வரல, எல்லாமே நம்மளை பார்த்தா ஓடுது, அவ்வளோ அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே மனசில் தோண்டிடுச்சு. ஏன்னா ஒரு இப்போ சின்ன பிள்ளைங்களை பார்த்தா கூட வந்து மான் வந்து பக்கத்தில் வருது, நம்மளை பார்த்தா ஏன்டா மான் ஓடுதுன்னு சொல்லிட்டு ஆகிடுச்சு. சரி ஓகே என்னன்னாலும் இன்னைக்கு மானை வந்து தொட்டு பார்த்துட்டு தான் விடுறது அப்படின்னு சொல்லிட்டு மானை தேடி தேடி பார்த்தா ஒன்றுமே காணோம். திருப்பியும் தேடி தேடி பார்க்குறோம் ஒன்றுமே காணோம். லாஸ்ட்டு பார்த்தா அங்கே ஒரு ஒத்தைக்கு ஒரு மான் இருந்துச்சு. சரி ஓகே அது பக்கத்தில் போவோம் அப்படின்னு பார்த்தா கீழே குனிஞ்சு பார்த்தா ரெண்டு மான் கீழே படுத்துட்டு இருக்கு. எங்களை பார்த்தோன்னா எடுத்துச்சு பாருங்க ஓட்டம், ஒன்றுமே பக்கத்தில் வரல, ஏன்னா ஃபீட் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து சும்மா வந்து மான் வந்து கொஞ்சம் வந்து பார்க்கறதுக்கு மாதிரி நிறைய வந்து அனிமல்ஸ் வந்து ரெண்டு மூணு இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து டச் பண்ணி பார்க்கலாம், இருந்தாலும் ஒரு பயம் நம்மளை கடிச்சு போடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மானை பற்றி அந்த அளவுக்கு நமக்கு ஐடியா இல்லை. சரி சவுதி அரேபியா வந்து மானுக்கிட்ட கடி வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதனால தொட்டொன்றும் பார்க்கல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இமு கோழி எல்லாம் இருந்துச்சு. இது என்னடா சைடில் ஒரு ரூம் தனியாக வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா இது ஏதோ வந்து லக்ஸரியஸ் ரூமாங்க. சரி ஓகே இது வந்து இங்கே உள்ள சவுதி அரேபியாவில் அவங்களுக்குன்னு வச்சிருக்கிற இடம் போல், நமக்கெல்லாம் அளவு இருக்கான்னு தெரில, ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னு நினைக்கிறேன். சரி ஓகே ஒரு மானை தொட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மானை தேடி தேடி பார்த்தா மானை ஒன்றையுமே காணோம். சரி ஓகே தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பார்த்தா வந்து ரொம்ப இப்போ வந்து இங்கே கடைசி பார்த்தா ஒரு மூணு நாலு மானு வருது பக்கத்தில். ஆனால் வந்து தொடலாமா அப்படின்னு பார்த்தா வந்து தொட்டா ஓடிருமோ இல்லை கடிச்சிருமோன்னு உள்ள ஒரு பயம் பயம் ரொம்ப இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் வந்து நம்ம வந்து பக்கத்தில் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் பக்கத்தில் போனால் அது எங்களை மைண்ட் பண்ணாமல் அந்த பக்கம் திரும்பி நிற்கி, சரி அதை என்ன ப லாங்குவேஜில் கூப்பிடணும்னு எங்களுக்கு வந்து தெரியல. இருந்தாலும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தோம். நம்ம ஊரில் வந்து நம்ம வந்து நாய் பூனை அந்த மாதிரி கூப்பிட்டு தானே பழக்கம், இதானே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மானை பார்க்கோம். அப்போ இதை எப்படி கூப்பிடணும்னு தெரில. அப்போ அங்கேருந்து பார்த்தா ஒருத்தர் வந்து குட்டி மானை கையில் கொண்டு வர்றாரு, எடுத்து ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லவா வேணாம். நிறைய ஃபோட்டோ ரீல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அப்புறம் பார்த்தா இந்த மானை விட்டு போகவே மனசு வரல. ஆனால் இருந்தாலும் ஒன்றுமே பக்கத்துலேயே வர மாட்டேங்கு. அதுக்கு எங்களை பார்த்து பயமா இல்லை வந்து நாங்கள் அதை கடிச்சிருவோமான்னு அதுக்கு பயமானு எங்களுக்கு தெரில. இருந்தாலும் பக்கத்தில் பக்கத்தில் போய் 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 ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டோம். இருந்தாலும் ஆனால் வந்து ப்ரைவசினால வந்து வீடியோலாம் அதில் வந்து ஆட் பண்ண முடியலை. என்னடா இது எலி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தா உண்மையிலே எனக்கு தெரிலங்க இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் எங்களை பார்த்தோன்னா பாஞ்சு வந்துச்சு. சரி இருந்தாலும் அந்த நெட் இருந்தனால கிடைக்காதுன்னு ஒரு தைரியத்தில் பக்கத்தில் போனோம். ஃபீட் பண்ணக்கூடாது தான். இருந்தாலும் வந்து பிஸ்கட்டை நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதை கொடுத்தோன்னே வந்து அது பசியில் இருந்திருக்கும் போல். இருந்தாலும் வந்து அந்த நெட்லோடி வந்து எங்களுக்கும் பிஸ்கட்டு தாங்கன்னு அது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்துச்சு. சரி இருந்த பிஸ்கட்டை வந்து நாங்கள் வந்து பங்கு வச்சு கொடுத்தோம். சரி ஓகே நீங்கள் சாப்பிடுங்க பசியில் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டு எங்களுக்கு தாங்க எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேஷன் கடையில் நிற்க மாதிரி கூட்டமாக வந்தாங்க. ஆனால் அவ்வளோத்துக்கு கொடுக்கறதுக்கு பிஸ்கட் இல்லை, ஏன்னா நானே ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா வந்து ஒரு பெரிய மானை வேற கூட்டிகிட்டு வந்துச்சு, ஏதோ தாராங்க அப்படின்னு. இருந்தாலும் அதுக்கெல்லாம் நாங்கள் ஃபீட் பண்ணலை. இது வந்து எலி மாதிரி இருக்கு, அப்போ என்னதுனால வந்து இதுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு தைரியத்தில் நாங்களும் கொடுத்துட்டோம் பிஸ்கட்டு. சரி ஓகே ரெண்டு எலி வேற அதில் இருமிச்சு. சரி ஓகே ஒன்றும் ஆகாதுன்னு ஒரு தைரியத்தில் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஆனால் அந்த மா இது மானா என்னன்னு தெரிலங்க, ரெண்டு கொம்பெல்லாம் இருந்துச்சு, என்னன்னு தெரில. அந்தால பார்த்துட்டு சரி ஓகே உனக்கு தரதுக்கு பிஸ்கட் இல்லை, நாங்கள் உங்களுக்கு இனி ஒரு நாள் தாரோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்தா வந்து வலைக்கு மேலே யார் நிற்கிது, எனக்கு நீங்கள் பிஸ்கட் தராமல் போறீங்களான்னு. என்னொன்று பார்த்தா அது அதுக்கு மேலே யார் நிற்கிது. சரி ஓகேடா உனக்கு பிஸ்கட் இல்லைடா நாங்களே சாப்பிட்டுட்டோம், உனக்கு வந்து நெக்ஸ்ட் டைம் வந்தானா நாங்கள் தாரோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது பார்த்தா மறுபடியும் மான் மாதிரி ரெண்டு கொம்பு போட்டிருக்கு. அது என்னன்னு தெரில. இங்கே உள்ளே பார்த்தா அது வந்து எனக்கு வீடியோவில் வேற கிளியராக வந்து தெரில அது என்னன்னு. ஆனால் வந்து லாங் டிஸ்டன்ஸில் தெரிஞ்சிச்சு. அப்பப்போ என் மொபைலுக்கு ஒரு சின்ன problem, long distance short distance. அப்புறம் பார்த்தா வந்து வண்ண மயிலுங்க, நம்ம இந்தியன் பீகாக் போட்டிருந்தாங்க. ஏற்கனவே வந்து மயில் கொத்தின அனுபவம்லாம் எனக்கு உண்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பிலெல்லாம் தொடாமல் கொத்து வாங்காமல் பார்த்து ரசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலை பார்த்தா ஒன்றுமே தோகை விரியலை. ஒன்று அங்கே அந்த பக்கம் பார்த்து திரும்பி நிற்கி, அங்கே பார்த்தா கீழே பார்த்தா எலி ஊந்துட்டு இருக்கு. அது எலியா என்னன்னு தெரில. ஒருவேளை அதுக்கு சாப்பிட்றது கொடுத்துருக்காங்களான்னு பார்த்தா இல்லை, அவங்கள்ட்ட கேட்டால் சொல்கிறாங்க இது அவங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால அவங்க சேர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் என்னடா மானு மாதிரி நிறைய வெரைட்டியாக இருக்கே அப்படின்னு பார்த்தா வந்து இது என்னன்னு தெரிலங்க.
மானா இல்லை வேறு எதுவும் இதா அப்படின்னு சொல்லிட்டுன்னு. இதுவும் மான் தான் நினைக்கிறேன். அது அந்த மாதிரி தான் ஏதோ இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வேறு ஏதாவது வந்து க்யூரியாசிட்டியாக பார்த்தா வந்து எல்லாம் அதே மாதிரி தான் இருக்குது, மான் மாதிரி. அதைத்தான் மூணு நாள் கூட்டில் அடைச்சி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஸ்கூல் சாரி காலேஜ் படிக்கும்போது வந்து ஈமு கோழி வந்து விரட்டின அனுபவம்லாம் உண்டுச்சு. நான் நான் வந்து தூர இடத்துல தான் படித்தேன், அவுட் சைடில். அப்போ படிக்கும்போது அந்த கோழி வந்து ரொம்ப நம்மளை விரட்டி கொத்துங்க. அந்த கோழியை ஸ்பீடை வந்து நம்மளால் மிந்தவே முடியாது, அந்த அளவுக்கு நம்மளை விரட்டி விரட்டி கொத்தோம். ஆனால் நிறைய பேர் தொட்டெல்லாம் பார்த்தாங்க. சரி ஓகே நமக்கு அந்த இப்படி கொத்தெல்லாம் வாங்க வேண்டாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து விட்டு ஸ்தலம் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா சரி ஓகே நமக்கு வந்து பூவை பார்த்தா வந்து லேடிஸ் வந்து ரொம்ப க்யூரியாசிட்டி இல்லையா, அதனால சரி பூவை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தோம். பாருங்க அந்த வெயிலில் மூணு மணி தான் ஆச்சு. ஆனாலும் வந்து வெயில் பாதி, ஆனால் வந்து நடக்கிறதுக்கு இதமாக தான் இருந்துச்சு, வெயிலும் கொஞ்சம் குளிரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பூ பூவில் வந்து கை வைக்கலான்னு பார்த்தா ஃபுல்லாக வந்து கெட்டி அந்த பக்கம் அடைச்சி வச்சிருக்காங்க, காம்பவுண்ட் கட்டின மாதிரி கம்பி வழி போட்டு. அதனால தொட எல்லாம் செய்யக்கூடாதுங்க, வேண்டாம், இங்கேருந்து தூரத்தில் இருந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி எல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி வந்து சரி ஓகே அப்போ விட்றா வண்டி அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நடந்து அங்கே என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போய் பார்த்தா அங்கே வந்து நிறைய பூக்கள்லாம் இருந்துச்சுங்க. ஆனால் வந்து அடைச்சி வச்சிருந்தாங்க. நம்ம தான் சொல்ல பேச்சே கேட்க மாட்டோமே, சரி ஓகே தொடரா அப்படின்னு சொல்லிட்டு திறந்துட்டு அப்புறம் வந்து இந்த ஆறு மாத்திரம்லாம் வச்சுருந்தாங்க. அந்த பக்கம் பார்க்கவே நல்ல நேச்சராக அடிப்பொலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நிறைய பூவெல்லாம் இருந்துச்சு. சரி திறந்துட்டு சரி வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேஷ்னல் ஃப்ளாக் எல்லாம் வச்சுருந்தாங்க மேலே. நிறைய ஆறு மாதிரி இந்த பக்கம் இது எங்கே போகுதுன்னெலாம் தெரில, இப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நிறைய பூக்கள் கலர் கலராக வெரைட்டியாக வந்து இதெல்லாம் வந்து நம்ம இந்த நம்ம ஊரில் கிரேந்தி பூன்னு சொல்லுவோம். அந்த கிரேந்தி இல்லை, இந்த காஸ்மஸ் பூன்னு சொல்லுவோம். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரில. எங்கள் ஊர்லலாம் இந்த காஸ்மஸ் பூன்னு அந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. கிரேந்தி இல்லை, காஸ்மஸ் பூ. அப்புறம் வந்து இந்த பார்க்கில் வந்து ஈவினிங் எல்லாம் நல்லா வைபாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஈவினிங். ஆனால் நாங்கள் வந்தது வந்து கொஞ்சம் வெயில் டைம் ஆகிடுச்சு, சூரியன் மறைய போகிற டைம். அதனால் வந்து பாதி வெயிலாக இருந்துச்சு. பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அந்த ரெசார்ட் வந்து சூப்பராக இருக்கும், நல்லா வைபாக என்ஜாய் பண்ணலாம் ஈவினிங் எல்லாம் வந்தால் இருந்து. உங்களுக்கு வந்து இதில் வந்து கேம்பிங் ஃபயர்லாம் அந்த பக்கம் வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து வேணும்னா வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஆனால் வந்து நம்ம இந்தியன்ஸுக்கு அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரில, இந்த ஊரில் உள்ளவங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்களா இருக்கும். இருந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி நிறைய என்ன சொல்கிறது, நடக்கிறதுக்கு ஓடுறதுக்கு எல்லாமே வந்து ஒரு காம்பவுண்ட் கட்டி உள்ளே வந்து ஒரு பார்க் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு இடத்த, ஒரு ஏக்கர் இடம் இருக்குமா. அப்புறம் சாப்பிட்றதுக்கெல்லாம் பயப்படவே வேண்டாம். ஆனால் வந்து நல்லா எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஆனால் பரவாயில்ல, வாங்கி சாப்பிட்றதுக்கெல்லாம் வந்து பசிச்சா வந்து நம்ம என்ன மணி ரூபாவை பார்க்குறது இல்லை இல்லையா. அதனால் வந்து அப்புறம் வந்து சொன்னாங்க ஹார்ஸ் ரைடிங் இருக்குங்க, கேமல் சவாரி இருக்குது, அந்த மாதிரி வந்து கேமல் ரைடிங் அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குன்னு சொன்னாங்க. சரி ஓகே கேமலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போனேன். அந்த மாதிரி வந்து இதில் வந்து நைட்டு வந்து லைட்டெல்லாம் போடுவாங்களாம் நல்லா அடிப்பொலியாட்டு. ஆனால் வந்து இப்போ டேன்றனால லைட்டு எங்களுக்கு இல்லை. நாங்கள் என்ன ஒரு ஸ்பாட்டை கவர் பண்ண வேண்டியனால நாங்கள் ஸ்பீடாக வந்து இங்கேருந்து வந்து போனோம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் இல்லாதனால ஸ்பீடியாக ஸ்பீடாக வந்து வீடியோ எடுத்துகிட்டு டக்குன்னு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க நேரம், இங்கோட நடந்துட்டு இருக்க நேரம் என்னடா கங்காரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்த்தா கங்காருவா இல்லை இது வேற என்ன ப்ரீடா அப்படின்னு தெரில.
நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொன்னேன் இது கங்காரு தான் கங்காரு தான்னு. ஆனால் சொன்னாங்க கங்காரு வந்து இந்த மாதிரி நடக்காது, அது துள்ளி துள்ளி தான் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அது கூட எனக்கு வந்து தெரில கங்காரு எப்படி ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தா வந்து இப்படி தான் இருந்துச்சு கங்காரு போல். ஆனால் இது நடக்குமா ஊருமா என்னன்னு ஒரு டவுட் இருந்துச்சு. ஏன்னா இது எந்த ஒரு ரியாக்ஷனையும் இல்லாமல் இப்படியே தான் இருக்குது. அது என்ன ரியாக்ஷன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி பக்கத்தில் போய் பார்த்து தொடலாம் அப்படின்னு பார்த்தா எலும்பி ஓடிடுச்சு. அப்போ புரிஞ்சுது இது கங்காரு இல்லை வேற ஏதோ ஒரு ப்ரீடு தான் அப்படின்னு. ஆனால் இது என்னன்னு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரி ஓகே, இதான் நம்மளை பார்த்தா பிடிக்காம தான் ஓடுதா அப்படின்னு சொல்லிட்டு சரி கேமலாவது ப படுத்திருக்கேன் நம்மளை பார்த்தா அதுக்கு நம்மளை பிடிச்சிருக்கு போல அப்படின்னு பார்த்தா பக்கத்தில் கெட்டி போட்டிருக்காங்க ஒரு கம்பியில். சரி அந்த கம்பியில் கெட்டி போட்டுட்டு பக்கத்தில் போய் பார்த்தா அது எங்களை பார்த்தா பயங்கரமாக சவுண்டு விடுது. ஓகே அது கடிக்கணுனால தான் அதுக்கு வாயை கெட்டி போட்டிருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு சரி ஹார்ஸ் ரைடிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ஸ் ரைடிங்கில் யாருன்னா டோட்டல் வந்து டுவெண்ட்டி ரியால் தான் இதுக்கு. அப்போ சரி ஓகே ஹார்ஸ் ரைடிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹார்ஸ் ரைடிங்கில் மூணு ரவுண்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. எத்தனை பேர் போனாலுமே வந்து டுவெண்ட்டி ரியால் தான். ஃபுல்லாக வந்து அந்த பார்க்கை வந்து சுற்றி காமிப்பாங்க. நல்லா இருந்துச்சுங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து இதை ஓட்டி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. அவர்கிட்ட காலில் விழுந்து கெஞ்சி அண்ணா கொஞ்சம் தூரம் கொடுங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து கொஞ்சம் தூரம் ஓட்டினேன். அதுக்கப்புறம் வந்து ஹார்ஸு துள்ளி துள்ளி ஓட ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து ஆடோட சிம்பல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் அந்த பூக்களுக்கு மேலே நீங்கள் ஏறி போனீங்கன்னா இந்த மாதிரி வந்து மேலே ஒரு ஸ்பாட் இருக்குது. அந்த ஸ்பாட்டில் வந்து நீங்கள் ஏறி பார்த்தீங்கன்னா ஃபுல் வியூ வந்து உங்களுக்கு வந்து பூவெல்லாம் தெரியும். நல்லா இருந்துச்சுங்க பார்க்க. ஒன் டே வந்து நீங்கள் இதுக்குன்னே ஸ்பெண்ட் பண்ணி வரணும். வந்தால் தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து என்ஜாய் பண்ண முடியும். அதில் வந்து டைமிங், ஹவர்ஸ், என்ன டிக்கெட்டு எப்படி எடுக்கணும், வீக்கெண்டில் நீங்கள் வந்து ஃப்ரைடே சாட்டர்டே வாரதை வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள். அல்லாமல் வந்து டேஸில் வாங்க, மண்டே டியூஸ்டே அந்த மாதிரி வாங்க. அப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்து ரீல்ஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஃப்ரைடே வந்து ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். இந்த மாதிரிப்பட்ட டேஸில் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அங்கே பார்த்தா வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து பர்த்டே போல். நாங்கள் காரில் ஏறும்போது அதெல்லாம் முடிஞ்சிட்டுங்க. அவங்க வந்து அதை வச்சோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye bye.